நீங்கள் பிஸ்னஸ் சின்னதாக பண்ணாலும் சரி, இல்லை பெருசாக பண்ணாலும் சரி, GST அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுது. நீங்கள் GST ஓபன் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி டாக்குமெண்ட்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத நீங்கள் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் then உங்களுக்கு லோ ப்ரைஸ் GST நாங்கள் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கோம். 2000 ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் then உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் யாரோட நேமில் GST ஓபன் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் இருக்கவங்க பேரில் இல்லை உங்கள் பேர்லையா, யார் பேரில் இருந்தாலும் சரி, Aadhaar card, PAN card, name, date of birth எல்லாமே மேட்ச் ஆகணும். பேன் கார்டும் ஆதார் கார்டும் லிங்க் ஆகிருக்கணும். நீங்கள் சொந்த வீடு வச்சிருந்தாலும் சரி, இல்லை ரெண்டலாக இருந்தாலும் EB bill கட்டியிருப்பீங்க. 2 months once நீங்கள் வந்து பே பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதோட ரிசிப்ட் கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக வீட்டு வரி ரசீதுன்னு சொல்லிட்டு நம்ம கட்டியிருப்போம் சொந்த வீடாக வச்சிருந்தா. இதுவே நம்ம ரெண்டல் இருந்தால் ரெண்டல் அக்ரிமெண்ட் இருக்குல்ல, காப்பி கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுது. இந்த வீட்டு வரி ரசீது நம்ம வந்து பஞ்சாயத்தில் வருஷத்துக்கு ஒரு டைம் கட்டியிருப்போம், அதை ஜெராக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை எடுத்து வச்சுக்கோங்க, அது கண்டிப்பாக தேவைப்படுது. இது மட்டும் தான் இப்போதைக்கு நமக்கு தேவைப்படுது. ஒருவேளை அடிஷ்னலாக இந்த ஒரு விஷயம் கேட்பாங்க, எதுக்காக அப்படின்னா, ப்ரோ நான் என் பேரில் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் பார்த்தீங்கன்னா EB பில்லும் சரி இல்லை வீட்டு வரி ரசீது எல்லாமே அப்பா பேரில் இருக்குது அப்படின்னா, ஸோ அதுக்கு ஒரு NOC. அந்த NOCல நீங்கள் ஜஸ்ட் லெட்டர் ஃபார்மேட் எழுதிக்கலாம். எப்படின்னா, என்னோட பையன் தான் இவன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, அதுக்கு GST தேவைப்படுது, அதுக்காக என்னுடைய நேமில் இருக்கிற என்னோட ஆஃபீஸில் இல்லை என்னோட இடத்துல செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு NOC அப்படிங்கிற மாதிரி நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது ஆப்ஷனல் தான். ஓகே, இது மட்டும் தான் இப்போதைக்கு வந்து தேவைப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக உங்களுடைய ஃபோட்டோ, ஒரு சிக்னேச்சர், இது எல்லாமே ஆன்லைன் தான் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் தேவைப்படுது GST ஓபன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா. அண்ட் then பார்த்தீங்கன்னா நம்மளோட பேங்க் புக் அப்படிங்கிறது இப்போதைக்கு நெசசரி கிடையாது. இது மட்டும் இருந்தாலும் சரி உங்களுக்கு GST நீங்கள் அப்ளை பண்ணி நமக்கு வந்து 1 மந்த்துக்குள்ளே வந்துடும். சில நேரங்களில் 15 டேஸ்க்குள்ளே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா.